மாமன்னர் அசோகர் குடிமை பணிகளை பார்வையிட்டு அரண்மனை திரும்பிக் கொண்டிருந்தார். போரே மன்னனின் தொழில் என்றிருந்த அவர் புத்தரின் பாதையில் போரே வேண்டாம், அன்பு வழி போதும் என மனதளவில் மாற்றம் அடைந்திருந்த நேரம். அப்போது அவருக்கு எதிரில் வந்து கொண்டிருந்த ஒரு வயோதிக துறவியும் அவரது சீடர்களும் மன்னருக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றனர். அசோகரின் பார்வை ஒதுங்கி நின்ற துறவி மீது பட்டது. உடனே தமது ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கிச் சென்று புத்த பிஷுவின் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார். அவரது முடி துறவியின் காலில் பட்டது. ஒரு புன்னகையுடன் துறவி தமது கைகளை உயர்த்தி மன்னனை ஆசிர்வதித்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அமைச்சருக்கு ஒரே சங்கடம். எத்தனை பெரிய ராஜ்யத்தின் அதிபதி, உலகமே வியக்கும் ஒரு பேரரசன், போயும் போயும் இந்த பரதேசியின் காலில் விழுந்து முடியை வேறு காலில் பட வைத்து விட்டாரே என நினைத்து உள்ளுக்குள் கொஞ்சம் கோபமும் எரிச்சலும் அடைந்தார். அரண்மனை சென்றதுமே அசோகரிடம் தனது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அமைச்சரின் பேச்சை கேட்ட மன்னர் சிரித்தார். ஆனால் அமைச்சரின் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. அவரிடமிருந்து ஒரு விசித்திர உத்தரவு வந்தது அமைச்சருக்கு. மந்திரியாரே, ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனித தலை மூன்றும் எனக்கு உடனே வேண்டும், ஏற்பாடு செய்யுங்கள் என்றார் மன்னர். நாம் சொன்னதென்ன, இவர் உத்தரவென்ன என்ற திகைப்புடன் கட்டளையை சிரமேற்கொண்டு ஏவலாட்களை நாடெங்கும் அனுப்பினார். ஆட்டுத்தலைக்கு அதிகம் கஷ்டப்படவில்லை, கறிக்கடையில் கிடைத்து விட்டது. புலித்தலைக்கு ரொம்பவே அலைய வேண்டி வந்தது. கடைசியில் ஒரு வேட்டைக்காரனிடம் அது கிடைத்தது. ஆனால் மனித தலை, உயிரோடு இருப்பவனை வெட்டி தலையை எடுத்தால் அது கொலை. என்ன செய்யலாம் என யோசித்த போது வழியில் ஒரு சுடுகாடு தென்பட்டது. அங்கே புதைக்க கொண்டு வந்த ஒரு பிணத்தின் தலையை எடுத்துக்கொண்டனர். மன்னரிடம் கொண்டு போனார்கள். மூன்று தலைகளையும் பார்த்த அசோக மன்னர் தன் அமைச்சரிடம், சரி, இம்மூன்றையும் சந்தையில் விற்று பொருளாக்கி வாருங்கள் என்றார். மன்னரின் கட்டளைப்படி சந்தைக்கு சென்றவர்களுக்கு ஆட்டுத்தலையை விற்பதில் எந்த சிக்கலும் இல்லை. பதிலுக்கு பண்டமும் கிடைத்தது. புலியின் தலையை வாங்க யாரும் முன்வரவில்லை. பலரும் அதை வேடிக்கைதான் பார்த்தார்கள். கடைசியில் ஒரு பணக்காரர் தன் வேட்டை மாளிகையை அலங்கரிக்க அதை நல்ல விலை கொடுத்து வாங்கி கொண்டார். இப்போது மனித தலைதான் மிச்சம் இருந்தது. அதை பார்க்கவே யாரும் விரும்பவில்லை. அருவருத்து ஓடினர். வேறு வழியின்றி மனித தலையுடன் அரண்மனைக்கே திரும்பினர் ஏவலாட்கள். மன்னரிடம் போய் விவரத்தை சொன்னார் அமைச்சர். அப்படியா, சரி, யாரிடமாவது இலவசமாக கொடுத்துவிட்டு வந்துவிடுங்கள் என்றார் மன்னர். ஒரு நாளெல்லாம் அலைந்தும் இலவசமாக கூட அதனை பெற்றுக்கொள்ள யாருமே முன்வரவில்லை. விஷயத்தை கேட்ட அசோக மன்னர் புன்சிரிப்புடன் இப்படி கூறினார். மந்திரியாரே, நீங்கள் தெரிந்து கொண்டது என்ன என்றார். அமைச்சர் மௌனம் காத்தார். மனிதனின் உயிர் போய்விட்டால் இந்த உடம்புக்கு மரியாதை ஏது? சக மனிதன் தானே, வாங்கி வைத்துக் கொள்ளலாம் அல்லவா? ஆனால் நடைமுறையில் இலவசமாக கொடுத்தாலும் அருவருத்து ஓடுகிறார்கள். இதை யாரும் தொடக்கூட மாட்டார்கள். இருந்தும் இந்த உடம்பு உயிரும் துடிப்புமாக உள்ள போது என்ன ஆட்டம் ஆடுகிறது? செத்த பின்பு நமக்கு மதிப்பில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் உடலில் உயிர் இருக்கும்போது தம்மிடம் எதுவும் இல்லை என்று உணர்ந்தவர்கள்தான் ஞானிகள். அத்தகைய ஞானிகளை விழுந்து வணங்குவதே ஞானத்தை பெறும் முதல் வழி என்றார். அமைச்சர் தலை கவிழ்ந்து நின்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.